சித்த மருத்துவத்தில் நோயில்லா நெறி அப்படின்னு ஒரு புத்தகம் உண்டு. இந்த நோயில்லா நெறியில வந்து நோய் வராமல் இருப்பதற்கான உணவுகளை சொல்லும் பொழுது இந்த காலத்துக்கு இந்த உணவுகள் என்று ஒட்டுமொத்த உலகத்தில் தமிழ் சமூகம் மட்டும்தான் நண்பர்களை இப்படி உணவை பிரிச்சிருக்கு. உலகத்தில் நான் பல நாடுகளுக்கு பல்வேறு விஷயங்களுக்கு நான் போய் வந்திருக்கிறேன். எந்த நாட்டிலையும் வந்து கார் காலத்தில் இந்த பீஸா சாப்பிடு, கூதிர் காலத்தில் இந்த நூடுல்ஸ் சாப்பிடுன்னு சொன்னதில்லை. ஆனா நம்ம ஊர்ல இளவேனில் கால உணவு, முதுவேனில் கால உணவு, கார்கால உணவு, கூதிர்கால உணவு, கூட ஒரு ஒரு காலத்திற்கும் ஒரு உணவை சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு நிலத்திற்கும், மருத நிலத்தானுக்கு இந்த உணவு, இந்த நெய்தல் நிலத்தானுக்கு இந்த உணவு, குறிஞ்சி நிலத்தானுக்கு இந்த உணவு, இப்படி சொல்லியிருக்காங்க. குழந்தைக்கு என்ன உணவு, வயோதிகத்தில் இருப்பவருக்கு இந்த உணவு. இன்னைக்கு நவீன அறிவியல் அதை மட்டும் சொல்கிறது. உடல் எடை எவ்வளவு இருக்கா, ஏஜ் எவ்வளவு இருக்கா, இந்த மாதிரி சாப்பாடு எடுத்துக்குவாங்க அப்படின்னு. ஆனா நம்ம அப்படி இல்லை. வாழும் நிலத்திற்கும் நம்முடைய தட்பவெப்பத்துக்கும் உணவை சொன்ன ஒரு கூட்டம் நம்ம கூட்டம். அப்படித்தான் செதுக்கி செதுக்கி நம்ம உணவை கொண்டு வந்திருக்காங்க. ருசி பார்த்து இல்ல காப்புரிமை பார்த்து வந்த உணவு இல்லை. நல்லா புரிந்து கொள்ளணும் அந்த வார்த்தையை ஏன் சொல்றேன்னா, ஒரு உணவு சந்தைப்படுத்தப்படுறதுல படு வேகமா சந்தைப்படுத்தப்படுதுன்னா அதுக்கு பின்னாடி காப்புரிமை ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். 14 வருடங்கள் பல மில்லியன் டாலர்கள் கொடுத்து காப்புரிமை பெற்ற ஒரு உணவை 14 வருஷத்துக்குள்ள வித்து தீர்த்தரணுங்கிறதுக்காக விளம்பரம் செய்து ஊடகங்கள் மூலமாக, நமக்கு பிடித்த நடிகர்கள் மூலமாக, திரைக்கலைஞர்கள் மூலமாக, கிரிக்கெட் வீரர்கள் மூலமாக ஒரு குப்பை உணவை ஒரு வணிக சமூகம் நம் தலைக்குள் திணித்து விடும். நம்ம கவனமா இருக்கணும். ஆனா அப்படியான ஒரு நிர்பந்தமோ அப்படியான அறமற்ற ஒரு கட்டாயமோ நம் தமிழ் பெரியோர்களுக்கு கிடையாது. அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்றாங்களுக்கும் நவீனம் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துக்கையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய இடம் அதுதான். நம்ம வந்து ஒரு சொல்றாங்க, ஒரு மணிச்சம்பாவை பத்தி ஒரு பாடல், நோயில்லா நெறிங்கிற சித்த மருத்துவத்துல ஒரு பாடல் உண்டு. நல்ல நீரிழிவை போக்குங்கான் மெல்ல பசியளிக்கும் மணிச்சம்பா அப்படின்னு ஒரு வரி. 30 வருஷம் முன்னாடி நான் சித்த மருத்துவத்துல படிச்சப்ப உள்ளது. நல்ல நீரிழிவை போக்குங்கான், சக்கரை வியாதியை போக்கும்னு மணிச்சம்பா ஒன்னு சொல்லியிருக்காங்க. மெல்ல பசி அளிக்கும். அதுதான் நான் பார்த்தேன், என்னடா மெல்ல பசி அளிக்கும் சொன்னாங்கன்னா, அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 6-7 ஆண்டுகள் அதில் ஆய்வு செய்தோம். நான் பணியாற்றிய நிறுவனத்துல அதை ஆய்வு செஞ்சப்பதான் தெரிய வந்தது, மெல்ல பசி அளிக்கும்னா ஒரு லோ கிளைசிமிக் ரைஸ் வெரைட்டிஸ் இருந்திருக்கு. அது வந்து ஒரு சஸ்டைன்டு எனர்ஜியை கொடுக்கும், மெல்ல மெல்ல பசியை உண்டாக்கும். அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு தானியங்கள். ஒரு கரும்பு குருவை அரிசி என்ன வேலை செய்யும், ஒரு மாப்பிள்ளை சம்பா என்ன வேலை செய்யும், ஒரு குளியடிச்சான் சம்பா என்ன வேலை செய்யும், ஒரு குள்ளக்கார அரிசி என்ன வேலை செய்யலாம் அன்னைக்கு எழுதி வச்சிருக்காங்க. அவர்கள் எழுதி வைக்கும் போது காப்புரிமை கிடையாது. குள்ளக்கார சொன்னா அந்த குள்ளக்கார அரிசியை போட்ட விவசாயிக்கு 14 வருஷத்துக்கு உலகம் முழுக்க கப்பம் கட்டல. ஆனால் நீங்க சாப்பிடக்கூடிய ஒரு காம்ப்ளானோ, நீங்க சாப்பிடக்கூடிய ஹார்லிக்ஸோ, நீங்க சாப்பிடக்கூடிய ஒரு பிளேவர்டு ட்ரிங்கோ, அதுல இருக்கக்கூடிய ஒரு ஒரு இன்கிரீடியன்ட்டுக்கு பின்னாடியும் யாரோ ஒரு பெரிய பெரிய வர்த்தக நிறுவனங்களுக்கு காப்புரிமை இருக்கு.
அப்ப அவர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, அந்த காப்புரிமையை காசாக்க கூடிய காலத்தை எந்த அளவுக்கு சுருக்கி எந்த அளவுக்கு வணிகத்தை பெருக்க வேண்டும்ங்கிறதா அவர்களுக்கான கட்டாயம். ஆனால் காரரிசியை பற்றி பேசியவர்களுக்கோ, மாப்பிள்ளை சம்பாவை பற்றி பேசியவர்களுக்கோ, மணிச்சம்பாவை பற்றி பேசியவர்களுக்கோ இந்த பொருளாதார இலக்கு கிடையாது. அவர்களுக்கெல்லாம் என் சமூகம் நலமா இருக்கணும், என் குழந்தை நல்லா இருக்கணும், என் மக்கள் நலமாக இருக்கணும், இதை சாப்பிடக்கூடிய என் குடும்பத்தார் நலமாக இருக்கணும், என் உழவன் நலமா இருக்கணும், அந்த உழவு செய்த நிலம் நலமாக இருக்கணும், அந்த நிலத்தில் இருக்கக்கூடிய மண்புழு, அங்க திரியிற பட்டாம்பூச்சி அத்தனையும் நலமாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு அறச்சிந்தனை மட்டும்தான் அந்த ஒட்டுமொத்த சமூகத்துக்கு இருந்துச்சு. அந்த அறச்சமூகத்தையும் இந்த வணிக சமூகத்தையும் மனதில் நிறுத்தி கொண்டு நம்ம உணவை தேர்ந்தெடுக்கணும். அதனால ஒரு நவீன அறிவியல் பல விஷயங்களை கொட்டுகிறது. நவீன விஷய புரிதல்கள் நிறைய விஷயம் வருது. ஒவ்வொன்றையும் கற்றுக்கொள்வோம். அறிவியல் தவறானதல்ல, தொழில்நுட்பம் தவறானதல்ல. ஆனால் அறிவியலையும் தொழில்நுட்பத்தையும் பார்க்கும்போது கூடவே அது அறச்சிந்தனையோடு இருக்கிறதா, அவற்றின் மூலமாக நாமும் நம் தேசமும் நம் மண்ணும் நம் சுற்றுச்சூழலும் நலமாக இருக்கிறதா அப்படின்னு யோசிக்கணும். எங்கேயோ எகிப்திலையும் டெஹ்ரான்லையும் சஹாராலையும் இருந்து வெட்டுக்கிளிகள் ராஜஸ்தான் வரைக்கும் வருதுன்னா கொஞ்சம் யோசிக்கணும். நம்ம என்னவோ அப்படியே டிவியில பார்த்துட்டு பேப்பர்ல பார்த்துட்டு ஏதோ வெட்டுக்கிளி வந்திருக்கான் தமிழ்நாட்டுக்கு வராதுன்ட்டாங்கய்யா அப்படின்னு சொல்லி திரும்பி போறது படித்த மக்களுக்கான அழகு இல்லை. இந்த வெட்டுக்கிளி ஏன் வந்துச்சு, எதுக்காக டெஹ்ரான்ல இருந்தும் சஹாரால இருந்தும் ராஜஸ்தான் வரைக்கும் பறந்து வந்திருக்கு, இவை எல்லாம் நமக்கு தெரிய வேண்டிய விஷயம். இதுக்கு எல்லாத்துக்கும் உடனே நாம போய் தீர்வு எழுதிட முடியாது. ஆனால் நம் வீட்டுல நாம வந்து ஒரு பிளாஸ்டிக் குப்பையை போடாம இருக்கிறதுல, நாம வந்து ஒரு சூழலுக்கு எதிராக சில சில விஷயங்கள் செய்யாமல் இருக்கிறதுல, நாம வந்து நம் வாழ்வியலை சிறப்பாக வைத்து கொண்டு மரபையும் தொன்மத்தையும் பாதுகாத்து நம் அருகாமை பொருட்களையும் நம் உழவையும் பாதுகாக்கிறதுல, அங்க அண்டார்டிகால பசும்பாசு படாமல் இருக்கிறதுக்கும், திபெத்திலிருந்து புதிய வைரஸ் பிறக்காமல் இருக்கிறதுக்கும், இந்த மாதிரி வெட்டுக்கிளி பயணிக்காமல் இருப்பதற்கும் தொடர்பு இருக்கிறது. அதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. இப்படியாக நம்முடைய நம் சமூகம், நம்ம ஏன் திரும்ப திரும்ப தமிழ் சமூகம்னு பெருமிதமா சொல்றோம்னா, ஒரு 10,000 12,000 வருஷ அனுபவங்களை மிகப்பெரிய அளவுல கடத்தி கடத்தி ஒரு இலக்கியங்கள் மூலமாகவும் வாழ்வியல் மூலமாகவும் உளவு மூலமாகவும் பல அறக்கருத்துக்களை கடத்தி நமக்கு இன்றைக்கும் அவற்றை கொண்டு வந்திருக்கிற ஒரே ஒரு சமூகம் நம் சமூகம் என்று ரொம்ப பெருமையாக சொல்லலாம். அது ஒன்றும் ஒரு வெட்டியான ஒரு ஒரு இது கிடையாது. மிக மிக முக்கியமான அறிவியல் பூர்வமான தரவுகளோடு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு நம்ம கீழடியில பார்க்கிறோமே, கீழடியில கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு தரவையும் பார்க்கும்போது அப்படியே கண்களெல்லாம் பணித்து போகுது. இவ்வளவு விஷயத்தை பார்க்கும்போது ச்சே, இப்படி வாழ்ந்த ஒரு சமூகமா, அதை தோண்டி தோண்டி எடுக்கும் போது கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு பொருட்களுக்கு பின்னாடியும் ஒரு 12,000 வருஷம், 14,000 வருஷம், 3,000 வருஷம் வரலாறு இருக்கிறது அப்படின்னு நினைக்கும் போது அவர்கள் கற்றுக் கொடுத்த விஷயத்தை நாம வந்து பின்பற்றாமல் இருந்தால் அதுவே அறமற்ற செயல் தானே. ஒரு இதுல ஒரு கீழடியிலிருந்து தோண்டி எடுக்கப்பட்ட ஒரு கலன்ல, ஒரு உழவு கலன்ல, ஒரு சின்ன சின்ன வீட்டு பொருட்களிலெல்லாம் எழுத்துக்கள் இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒட்டுமொத்த சமூகமும் அன்றைக்கு படிப்பறிவுள்ள, கல்வி அறிவுள்ள ஆணும் பெண்ணுமா இருந்திருக்காங்க. அப்ப நம்மளுடைய பாட்டி தாத்தா அப்படி இருந்தாங்கன்னா நாம இன்னும் எவ்வளவு உயர்வா இருக்கணும். அப்படியான சமூகத்தில் இருந்து வந்தவர்கள் அந்த உணவுல, அந்த வாழ்வியல, இன்றைய அறிவியலை வைத்து பார்த்து நமக்கு அடுத்து வரக்கூடிய நம் தலைமுறைகளுக்கு பதில் சொல்லக்கூடிய அளவுல நம்ம இருக்கணுமா வேண்டாமா? அப்படியான ஒரு விஷயத்தை இன்னும் கொஞ்சம் உற்று பார்ப்போம். அறிவியலை நன்கு பற்றி படிப்போம். நிறைய நவீன அறிவியலை தெரிஞ்சு கொள்வோம். நவீன தொழில்நுட்பங்களை எல்லாம் உற்று கவனிப்போம். நம் மரபு சார்ந்த விஷயங்களை அவற்றை கொண்டு பார்த்து அவற்றில் பிழைகள் இருக்கலாம். மரபு எல்லாம் சிறப்பு நான் சொல்ல மாட்டேன். மரபுல எத்தனையோ தவறுகள் மண்டி கிடக்கிறது. நிறைய ஜாதிய மதம் சார்ந்த பல்வேறு குப்பையான விஷயங்கள்ல சில விஷயங்களும் அதுல போய் மண்டி கிடக்கு. அதையெல்லாம் அந்த அறிவை வைத்து விலக்கி நம்முடைய ஒரு படிப்பும் நம்முடைய கற்றலும் சேர்ந்து அடுத்த சமூகத்திற்கு இதை இன்னும் சீராக்கி சல்லடை செய்து நல்ல விஷயங்களை எடுத்து நம் மரபை கொடுப்பதற்கு இந்த நவீன தொழில்நுட்பத்தையும் அறிவியலையும் நாம் பயன்படுத்துவோம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.